ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha sir. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வதில் என்ன சிக்கல் இருக்கு?
கொள்கை கூட்டணியா இருக்கிறது இன்னைக்கு வந்து கொள்கை கூட்டணி இருக்கிறது திமுகவுடைய கூட்டணி தான். அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா அடிப்படை கொள்கைகள் வந்து கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒன்னா தான் நிற்கிறாங்க. அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா இங்க அப்படி சொல்ல முடியாதே. அதிமுக வந்து இன்னைக்கு வந்து லெப்டிஸ்டா ரைட்டிஸ்டா சென்ட்ரிஸ்டான்னு அதுக்கே வந்து தெரியல. இந்துத்துவா பார்ட்டியா அல்லது திராவிட பார்ட்டியான்னு சொல்லி அதுக்கே தெளிவில்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இவங்க வந்து BJP வந்து இங்க முற்ற முழுக்க இதை வந்து இந்துத்துவா இங்க கொண்டு வந்துடணும் அப்படின்னு திட்டம் போட்டு வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை அங்க உள்ளதுல இது பாமக வந்து they are available for the highest bidder. யார் அதிக சீட்டு கொடுக்குறோம் அந்த பக்கம் போவோம், எங்களுக்கு எந்த கொள்கையை பத்தி கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் நடந்திருக்காங்க. அப்ப இதுல என்ன கொள்கை இருக்கு? இதுல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு அவன்கிட்ட என்ன கொள்கை இருக்கு? அப்ப கொள்கை இல்லாத சமயத்துல நீங்க வந்து கூட்டணி அரசு அமைச்சீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கொள்கை முடிவு எடுக்கும்போது அந்த கொள்கை முடிவுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா உள்ள கொள்கையை கொண்டதாக ஒரு கட்சி இருக்கும். அப்ப அங்க குழப்பங்கள் வரும்ல, நிச்சயமா
அதான் கொள்கை முடிவுகள்னு பெருசாக எதுவுமே எடுக்கிறது இல்லை, வெறும் நிர்வாக விஷயங்களை தானே அரசுல பாக்குறோம், அதுல என்ன கொள்கை முடிவு இருக்கு அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. அதனால பெட்டர் அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் வேணும் அப்படின்னு பேசுறாங்க இல்ல சார் கொஞ்சம் பேரு புதிதாக
பேசுறாங்க. நான் நான் கேட்கிறேன், இதுல வந்து கீழடியில வந்து ஒண்ணுமே இல்லை, சும்மா கதை விட்டுருக்காரு அமர்நாத்துக்குன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாருன்னு வைங்க. இப்ப ஏற்கனவே ஒரு ரிப்போர்ட் போச்சு, கீழடி குறிப்பிடத்தக்க எதுவுமே இல்லைன்னு ஸ்ரீராமன் சொன்னார். இப்ப ஸ்ரீராமன் வந்து கொடுமணல்ல வந்து ஆய்வு பண்ணவர். இப்ப அவர் வந்து இங்க சில பேர் தாக்குற மாதிரி நான் தாக்கணும்னு நினைக்கல, ஆனா எந்த அடிப்படையில ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது எங்க வந்து தொல்பொருள் ஆய்வு பொருட்கள் கிடைக்காதோ அந்த இடத்துல மூன்றாவது அகழ்வாராய்வை நடத்தினாரு அப்படின்னு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த குற்றச்சாட்டுக்கு வலு எப்படி வருதுன்னா, அடுத்து தமிழக அரசு நடத்தினது வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடுல போய் அகழ்வாராய்வு நடத்துனாங்க, பல விஷயங்கள் வந்து கிடைத்தன. இப்போ சில பேர் வந்து மண்பானை கிடைச்சது, மண்ணோடு கிடைச்சது பெரிய விஷயமா, கொடுமணல்லே வந்து அ ஆ இ ஈ எழுதிருந்ததுல அப்படிங்கிறாங்க. சரி, கொடுமணல்ல எழுதியிருந்தது இங்கேயும் இருக்கு அப்படின்னா அது உறுதிப்படுத்தத்தானே செய்யுது. அது எதுக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்லி பேசணும்? இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அதிமுகவுடைய நிலைப்பாடும் BJP யுடைய நிலைப்பாடும் எப்படி இருக்கும்? அப்ப வெறுமனே நாங்க அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் சொல்லிட்டு போக முடியுமா? <laughs>
ஆக கொள்கை ரொம்ப முக்கியம்தான். கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்றது அப்போ வந்து
அது முட்டாள்தனம், அது முட்டாள்தனம் அப்படி சொல்றது.
ஆனா அது அது ஏதோ பெரிய டிக்ளரேஷன் மாதிரியும் மற்ற பிரச்சனையை விட அது ஒண்ணுமில்லாத ஒரு பிரச்சனை மாதிரியும் அவங்க சொல்லிட்டாங்க கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னா அது தவிர அது அதை அதன் மீது நீங்க பேசவே கூடாது அப்படின்னு சில ஊடக நண்பர்களே பேசுறாங்களே, எப்படி அது?
<laughs>
அதுதான் அவங்க சொல்றாங்களேன்னு சொல்லி சொல்றாரு. கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்றாங்களே
நான் ஊடக நண்பர்கள் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். ஆனா அப்படி ஊடக நண்பர்கள் யாராவது சொன்னாங்கன்னா, எப்படி கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்றது முட்டாள்தனமோ, அதை விட பெரிய முட்டாள்தனம் அவங்க தான் சொல்லிட்டாங்களே இனிமேல் அதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றது. அது அதை விட பெரிய முட்டாள்தனம்.
சொல்றது.
அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஆஹ் இதுல இன்னொரு முக்கியமான இது சார், ஒருவர் வந்து நாங்கள் வெற்றி பெற்றால் கூட்டணியில் ஆட்சியில் இடம்பெறுவோம்னு சொல்றாரு, இன்னொருத்தர் வந்து நாங்கள் தனிப்பெரும் ஆட்சி தான் அமைப்போம்னு சொல்றாரு. அது ஒரு பெரிய முரண்பாடு முரண்பாடு மாதிரி அரசியல் களத்துல பரபரப்பாகுது, ஊடகங்கள்ல விவாதம் வருது, தலைப்பு செய்திகளாகுது, எல்லாமே நடக்குது இல்ல. இதன் மூலமாக இன்னொரு விளைவு ஒண்ணு இருக்கு, அவங்க உறுதியா ஜெயிச்சிருவாங்கன்னு ஒரு கருத்தை மக்கள் மத்தியில விதைக்கிற அட்டம்ப்டும் அதுக்குள்ள இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம். இருக்கு, இருக்கு.
ஆஹ் அதாவது நாங்கள் வெற்றி பெற்றால் அப்படிங்கிறது கேள்வி. அதுல அந்த அந்த போர்ஷன், அந்த இஃப்ங்கிற போர்ஷனே தள்ளி வச்சுட்டு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கும் அந்த முரண்பாடு மாதிரியும், அந்த முரண்பாட்டை அவர்கள் எப்படி தீர்த்து ஆட்சி நடத்த போறாங்கிற மாதிரியும் உரையாடல்கள் அமையுது, இதை பேசுறாங்க.
ம்.
அதையெல்லாம் எப்படி மக்கள் அதை ஃபில்டர் பண்ணி புரிஞ்சுக்குவாங்களா?
அந்த காலத்துல அந்த காலத்துல கிராமத்துல நல்ல சொலவடை சொன்னாங்க. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே புள்ளைக்கு பேர் வைக்காதப்பான்னு சொல்லுவாங்க. வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு இதுல? <laughs>
எல் முருகன் amitshah வாக்கு வேத வாக்கு அப்படின்னு திரும்ப அதை உறுதி சொல்ற உறுதியாக சொல்றாரு. பாஜகல இருக்கக்கூடிய எல்லாரும் அப்படித்தான் பேசுறாங்க. அதனால கூட்டணி ஆட்சிக்கு குறைவாக அவர்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. இவங்க எல்லாம் கூட்டணி ஆட்சிக்கு எதிராக AIADMK பேசுறவங்க அல்லது மற்றவங்க பேசுற எல்லாருமே என்ன எடுத்துக்காட்டு சொல்றாங்கன்னா, எண்பதுல நடந்த திமுக காங்கிரஸ் உடன்பாட்டை தான் சொல்றாங்க. சரிபாதியாக பிரிச்சுட்டு தேர்தலில் தோத்துட்டாங்க, மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் சட்டப்பேரவை தேர்தலில் தோத்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த உதாரணத்தை இப்போது சொல்றதும் சரியா, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த உடன்பாடே வந்து ஒரு it it had wrong clause. அதாவது எந்த கட்சி அதிக இடங்களை பெறுகிறதோ அந்த கட்சியுடைய தலைவர் தான் முதலமைச்சராக இருப்பார்னு அந்த உடன்பாட்டில் இருந்து. அப்போ திமுக காங்கிரஸ் ரெண்டுக்குமே அடுத்த கட்சி வந்து அதிக இடங்களை பெறக்கூடாதுங்கிற ஆவலை தூண்டுனதே அந்த ஒப்பந்தம் தான். அந்த ஒப்பந்தமே தவறு. அந்த மாதிரி வேர்டிங் இருந்திருக்கூடாது.
பட் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னால, வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு முன்னாலேயே அதை கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிட்டாங்கல்ல சார். கலைஞர் தான் முதலமைச்சர்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
பட் டூ லேட் அது.
ஆஹ் டூ லேட்னு சொல்றீங்க. இப்பவும் அந்த பிரச்சனை எதுக்கு இந்த மாதிரி உரையாடல்கள் வந்துட்டாலே அது வராதா?
வரும்.
உங்களுக்கு ஒரு இரட்டை இலக்கத்துல சீட்டு கிடைச்சா தானே நீங்க கூட்டணி மந்திரி சபை கூட்டணி மந்திரி சபைன்னு கேட்பீங்க. அதனால உங்களுக்கு அது வரவிடாம பாத்துக்கிறோம்னு AIADMK வேலை செய்யாதா? அந்த உணர்வு வராதா?
செய்யலாம்.
வேணும்னு செய்யறாங்கன்னு சொல்ல முடியாது, அந்த உணர்வு வராதா?
உணர்வு வரும். இப் இல்ல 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 அது மட்டும் இல்ல. இது வந்து தலைமை சொல்லாம இருந்தாலுமே கூட தலைமை சொல்லாம இருந்தாலுமே கூட தொண்டர்களே அது மாதிரி செய்யலாமே, ஆத்திரப்பட்டு.
ஆமா, ஆத்திரப்பட்டு செய்யலாம், செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து ஊடக செய்திகளாக மாறுகிறோம், ஊடக விவாதங்களுக்கு நாம் கருப்பொருள் கொடுக்கிறோம், நம்மை பற்றி ஊடகங்கள் பேசுகின்றன அப்படின்னு, அதனால அதுல கிடைக்கிறது ஒரு அட்வான்டேஜ்னு நினைச்சு இதை ஒருவேளை திட்டமிட்டு செய்திருந்தால் கூட இதனுடைய நெகட்டிவ் இம்பாக்டையும் அவங்க கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு பார்க்கலாமா?
ஆமா.
அத
பார்க்கலாம். அதாவதுங்க, இவங்க வந்து ஒரு ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா இருக்காங்க B J P. Force it, force it, repeatedly force it, then we will get it அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லு. ஆட்சிங்கிறது கூட்டாட்சி தான், அதுல கூட்டணி தான் ஆட்சி, தனிப்பட்ட ஆட்சி கிடையாதுன்னு திரும்ப திரும்ப சொல்லு. அப்போ எலெக்ஷன் சமயத்துல வந்து இப்போ எலெக்ஷன் சமயத்துல எப்படியாவது ஜெயிக்கணுமேங்கிறதுக்காக வேண்டி இவங்க வாட்டு வாக்குகளும் தேவைப்படுதுங்கிறதுக்காக வேண்டி அவர் ஒரு வேளை அதுக்கு மௌனிச்சிர மௌனிக்க மௌனித்து விடுவார்ல, அதனால அது சம்மதம் எடுத்துக்கலாம்ல. இது மாதிரி திரும்ப திரும்ப சொல்றேன், இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஜெயிக்க முடியாதுங்கிறது நல்லா தெரியும். அதனால அவங்களுக்கு வந்து திமுகவை தோக்கடிக்கணும், அதுதான் எய்ம். இப்ப திமுகவை தோக்கடிக்க முடியாத அதே சமயத்தில் இன்னொன்னு அதிமுகவை கபலீகரம் பண்ணணும். இப்ப அதிமுக இந்த தேர்தலில் வந்து படு கேவலமான தோல்வியை சந்திச்சதுன்னு வைங்க, உடனே BJP என்ன சொல்லும், இந்த பாருங்க இவங்க பண்ண கோளாறு, பேசாம எங்கூட வந்துருங்க அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் பல பேரை இணைக்கிறதுக்கான வேலையில முயற்சியில ஈடுபடுவாங்க. அதிமுகல இருந்து பல பேர் அது மாதிரி வந்தாலும் நான் அதிசயப்பட மாட்டேன். ஏன்னா அதிமுக தொண்டர்கள் வந்து எம்ஜிஆருடைய ரசிகர்கள் பெரும்பான்மையானவர். அவங்களுக்கு அப்படி ஒன்றும் ரொம்ப பெரிய அழுத்தமான திராவிட உணர்வுகள் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை ஆரம்பத்திலிருந்து. அதனால பொறுத்து என்ன, it's going to be very interesting scenario, அவ்வளவுதான் சொல்ல முடியும் இப்போதைக்கு.
சரி, அதாவது BJP க்கும் அதிமுகவுக்கும் முரண்பாடு வந்தா AIADMK AIADMK கடைசி நேரத்துல ஒரு வேளை கூட்டணியை முறித்து கொண்டு விஜயோட போய் சேர்ந்துருவாங்கன்னு எல்லாம் செய்திகள் வருது.
ஆமா
இதுக்கு நேர் மாறாக நடந்துருச்சுன்னா AIADMK எங்க போகும் அப்படிங்கிற கேள்வியும் வருது. BJP வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி விஜயை வளைச்சு அவங்க விஜயோட கூட்டணிக்கு போயிட்டாங்கன்னா, ஒருவேளை அப்படி ஒரு முரண்பாடு வந்து அதிமுக கிட்ட இருந்து வெளியில போக வேண்டியது வந்ததுன்னா, அவங்க விஜயோட கூட்டணியை போட்டாங்கன்னா அதிமுகவினுடைய பொசிஷன் இன்னும்ல கீழே போயிரும், மூன்றாவது இடத்துக்குள்ள போயிரும்.
ஆமா, கீழே போகும். அவர் உணர்ந்திருக்காரு. அதாவது உணர்ந்திருக்கிறது வேற, நெருக்கடியான நிலைமையில இருக்கிறது வேற. அதாவது கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணக்கூடிய சக்தி உள்ளவராக இருந்தார்னா உணர்ந்த உடனே கோர்ஸ் கரெக்ஷன் பண்ண முடியும். இன்னைக்கு EPS க்கு அந்த சக்தி இல்லைன்னு நினைக்கிறேன். உள்கட்சியில் உள்ள சிக்கல்கள், வெளியிலிருந்து இவர் கொடுக்கப்படுகிற சிக்கல்கள், இதெல்லாம் வச்சு இன்னைக்கு அந்த கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணக்கூடிய தைரியம் தைரியம் இருக்கலாம், ஆனால் அந்த ஆற்றல் அவருக்கு இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். தைரியம் இருக்காங்கிறது
கோர்ஸ் கோர்ஸ் கரெக்ஷனுக்கு அவருக்கு ஆற்றல் இல்லை, பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்னுக்கு அது போய் அந்த கூட்டணி போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த நிலைமைக்கு வந்துட்டோங்கிறதுனாலேயே இவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்களா? இனி அவங்களால வெளியில எல்லாம் போக முடியாது, நம்ம எவ்வளவு தூரம் அடிக்க முடியுமோ அடிச்சு நமக்கு வேணுங்கிறத வாங்கிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிறதுனால அப்படி பேசுறாங்களா?
இல்லை, அப்படி இல்லை. இன்னொரு சின்னதை யோசிச்சு பாருங்க. BJP கூட வைங்க, கடைசி நேரத்தில் கட் பண்ணிட்டாங்கன்னு வைங்க. AIADMK
சார்
அண்ணா AIADMK கடைசி நேரத்தில் BJP உள்ள தேர்தல் உறவை கட் பண்ணிக்கிட்டாங்கன்னு வைங்க.
ஆ ஆ ஆ
அப்படி கட் பண்ணிட்டா BJP தனியாக போட்டி போடணும்.
ஆ தனியா போட்டி போடணும். ஆமா,
தமிழக வெற்றி கழகம் வரலன்னா தனியாக போட்டி போடணும்.
ஆ போட்டி போடணும்.
இப்போ தனியாக போட்டி போட்டாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்தை சேர்த்து வச்சு, தமிழக வெற்றி கழகத்துக்கு சிக்ஸ் டு நைன் பர்சன்ட் தாங்க அவங்களுக்கு, அதுக்கு மேலே நான் வந்து கொடுக்கல.
ஆ கொடுக்கல.
அப்போ அந்த six to nine percent B J P சேர்த்து வச்சுக்கிட்டா கூட நான் நினைக்கிறேன் மாநில தேர்தலில் வந்து மக்கள் வந்து திமுகவுக்கு போட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அதிமுகவுக்கு போடுவாங்களே ஒழிய பெருமளவில் BJP க்கு போட மாட்டாங்க.
ஆ போட மாட்டாங்க,
அப்போ தனித்து நின்னாலுமே கடைசியில BJP வந்து இவர் வந்து தன்னுடைய இதை காமிச்சிருவார், கெப்பாசிட்டியை காமிச்சிருவார்.
செல்வாக்க காமிச்சிடுவாங்க.
ஆமா, அப்படித்தான் முடியும். உங்களோட நாங்க தானே அதிகமாக வாங்கணும், நீங்க இவ்வளவு கத்து கத்துனீங்களே, பேசாம அடக்கி வாசிங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை தான் வரும்.
அவங்க ரெண்டு பேருக்கு இடையில உண்டான பிரச்சனைக்கு வந்து திமுக மேல அல்லது திமுக கூட்டணி கட்சிகள் மேல ஒரு சார்ஜ்ன்னு இன்னும் யாரும் வைக்கல. ஆனா அதற்கும் அப்படி ஒரு சார்ஜ் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமா, அப்படியே வருவாங்க, அப்படியே வருவாங்க. ஆ கண்டிப்பா.
வருவாங்க.
ஆமா, தங்களுடைய ம இதை மறைக்கிறதுக்காக வேண்டி, பலவீனத்தை மறைக்கிறதுக்காக திமுக மேல பழிய போடுறது பார்ப்போம்.
கே சி பழனிசாமி நேற்று அந்த நிகழ்ச்சிக்குள்ள சொல்லும் போது முக்கியமாக சொன்னது, எந்த சூழல்லையும் BJP க்கு ஆட்சியில் இடம் கிடையாதுன்னு EPS எப்போ ஓப்பனா அறிவிப்பாரு, எக்ஸ்பிளிசிட்டா அறிவிக்கணும், அறிவிப்பாரா? அறிவிச்சா தான் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாரு.
எக்ஸ்பிளிசிட்டா அறிவிக்க மாட்டார். I don't think so. தன்னுடைய தாங்கள் தாங்கள் தனித்த ஆட்சி அமைப்போன்னு மட்டும்தான் சொல்லுவார். ஏன்னா அவருக்கும் சில நெருக்கடிகள் இருக்கின்றன என்று பேசப்படுகின்றன.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு செய்தி சார், மலையாளத்துல ஒரு திரைப்படம் இருந்தது. அந்த திரைப்படத்தினுடைய செல்வாக்குல மலையாளம் கேரள கல்வித்துறை பள்ளியில வகுப்பறைகள்ல அரை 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 வட்டம் செமி சர்க்கிள்ல வகுப்பறை அமையணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து சோதனை செய்து பார்த்தாங்க. அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. அதை இப்போ பரவலாக எல்லா இடங்கள்லயும் இம்ப்ளிமெண்ட் பண்றதுன்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. இப்போ Tamilnadu டிலையும் அதே மாதிரி ஒரு சர்க்குலர் வந்திருக்குது. இனி இந்த கடைசி பெஞ்சு அப்படின்னு ஒரு கேட்டகரி இல்லை, ஸ்லோ லேர்னர்ஸ்னு கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்கள ஸ்லோ லேர்னர்ஸ்ங்கிற மாதிரியும் வேறு விதமாகவும் சித்தரிக்கிற நிலை வந்து மாறி எல்லாருக்கும் ஒரே தூரம்தான் மையத்திலிருந்து அப்படின்னு செமி சர்க்கிள், செமி சர்க்கிள்னு அவங்க சொல்லல, ப வடிவத்துல வகுப்பறைகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவருக்கு பின்னால ஒருவர், அதனால கரும்பலகை தெரியவில்லை, முன்னாடி இருக்கிறவன் மறைச்சிட்டான், டீச்சர்ஸ் பேசுறது எனக்கு பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வாக இது அமையும் அப்படின்னு கல் பள்ளி கல்வித்துறை சொல்லுது. நீங்க அந்த அரேஞ்ச்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது தீர்வு அமையும். ஆனா பள்ளிக்கூடத்துல இருந்த சில அ நல்ல சந்தோஷங்கள்லாம் காணாம போயிரும். நாங்கள்லாம் அ மூணாவது பெஞ்சில போய் மூணாவது வரிசை.
ஓ, பேக் பெஞ்ச் அவசியம், பேக் பெஞ்ச் அவசியமாக தேவைப்பட்டது சிலருக்கு அப்படின்றீங்க.
ஆமா. இந்த கமர் ஆமா. அந்த இல்ல, இந்த கமர்கட்டு, கடல மிட்டாய்லாம் கொஞ்சம் அதிகமா வந்ததுன்னா, அங்க போய் சத்தம் போடாம சாப்பிட முடியும். லேசா ஒரு குட்டி தூக்கம் போடணும். இதெல்லாம் போச்சு இப்ப. ஒண்ணும் நடக்காது. அது வரவேற்க தகுந்தது தான் நிச்சயமா.
நிச்சயமாக. ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.